எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. நம்ம நாமக்கல்ல தொடர்ந்து சேலுக்கு இருக்கக்கூடிய வீடு, நிலம், காடு, தோட்டம் எல்லாத்தையுமே தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுப்புத்தூர்லேருந்து வளையப்பட்டி போகிற மெயின் ரோடு மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு 83 சென்ட் அழகான இடத்த பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா 83 சென்ட் வந்து மொத்தமாக சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா வந்து ஓனர் சொல்றாரு. இதுல இருந்து விலை நேரடியாக பேசி நம்ம குறைச்சு வாங்கலாம். ரோடு பேஸ் வந்து இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஒரு 270 280 அடி வந்து உங்களுக்கு ரோடு பேஸ் இருக்கு. பெரிய ரோடு பேஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் அமைக்கிறதுக்கு, வேற ஏதாவது நீங்க கமர்ஷியலா பிளான் பண்றதுக்கு, ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு, பெட்ரோல் பங்க் போடுறதுக்கு, அல்லது வேற ஏதாவது எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் கட்டுறதுக்கு, இல்ல investment பண்ணி வைக்கிறதுக்கு, எந்த ஃபீல்டில் வேணாலும் நீங்க இந்த இடத்த வந்து யூஸ் பண்ற மாதிரி இடம் வந்து அருமையா மெயின் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டியம், காட்டுப்புத்தூர், மோகனூர், இந்த பக்கம் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வளையப்பட்டி, புதுப்பட்டி, அணியாபுரம் எல்லாமே வந்து ஈஸியா போய்க்கலாம். நாமக்கலுக்கு வந்து இங்கிருந்து ஒரு 20 மினிட்ஸ் நீங்க ஈஸியா போயிடலாம். அதே மாதிரி முசிறி, திருச்சி, கரூர் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருந்து நீங்க ஈஸியா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ரோடு பாயிண்டாவே இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா வகையிலையும் இந்த இடம் வந்து ரேட்டு ஏறிட்டே தான் இருக்க போகுது. Main road, double road, highway மேலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு பெரிய ரோடு பேஸோட இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இடத்த உங்களுக்கு வீடியோல காட்டிட்டு இருக்கிற நல்ல செம்மண் இடம் பாத்தீங்கன்னா நல்லா கட்டு வேலை போட்டு இடத்த வந்து நல்லா நீட்டா வந்து பராமரிச்சு வச்சிருக்காங்க. இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமியா இருக்கிறதுனால உங்களுக்கு கட்டுமான செலவும் கம்மியா தான் வரும். இந்த இடத்துல இருந்து எந்தெந்த இடத்துக்கெல்லாம் ஈஸியா ஆக்சஸ் பண்ணலாங்கிறதையும் சொல்லிட்டேன். உங்களுக்கு பக்கத்துல வந்து காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. கொங்குநாடு காலேஜ் இங்க இருந்து ஈஸியா போய்க்கலாம். தொட்டியம் ரொம்ப பக்கம் உங்களுக்கு இங்கிருந்து. ஸோ நிறைய பேர் வந்து மெயின் ரோடு மேல ஒரு இடம் வாங்கி போடணும், கொஞ்சம் விலை கம்மியா வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு namakkal மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெயின் ரோடு ப்ராப்பர்ட்டி வாங்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிரமம். ஏன்னா எங்க எடுத்தாலுமே உங்களுக்கு சதுரடி 3000, 4000, 5000, 10,000, 20,000 தான் போயிட்டு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்ட்டே வந்து பாத்தீங்கன்னா 1.5 லட்சம் ரூபாய்க்கு வந்திருக்கு. ரொம்ப ரீசனபிளான விலையில வந்திருக்கு. நீங்க இதை வந்து இடத்த வந்து நேரடியா வந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா எங்க டீம் நாமக்கல்ல இருந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்த வந்து நேரடியாக கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னா நம்ம நேரடியாக உட்காந்து பேசி டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணி இந்த இடத்த வாங்கிக்கலாம். ஸோ யாரெல்லாம் ஒரு நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி நாமக்கல்ல பார்த்துட்டு இருக்கீங்களோ இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கு. ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த இடத்த இன்னைக்கே விசிட் பண்ணி சொந்தம் பண்ணிக்கிங்க. நன்றி.